நான் ஏற்கனவே சொன்னது போல நிலம் எல்லாம் நம்மிடம் உள்ளதெல்லாம் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்டது. தேவையில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதருக்கும் மீண்டும் வாழ்வு கொடுக்க வேண்டும், மீண்டும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். காணி ஆட்சிக்கு ஒவ்வொருவரும் திரும்ப வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் ரெஸ்டோர், மீண்டுமாக ஒப்படைப்பது, பழைய நிலைக்கு வருவது. இந்த கம்ப்யூட்டர் கணினி மொழியில் ரீசெட் பட்டனை பிரஸ் பண்ணுவது போல மீண்டும் இருந்து நீங்கள் தொடங்குங்கள், ஆண்டவருக்கு உகந்த விதத்திலே வாழுங்கள், அடுத்தவரையும் வாழ விடுங்கள் என வாய்ப்பு கொடுக்க அழைக்கின்ற காலம் இந்த காலம்.
உண்மையாலுமே இது ஒரு ரீஸ்டார்ட், ஸ்டார்ட் வித் ஜீரோ அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இயேசு கூட அந்த விபச்சாரி பெண்ணை மன்னிக்கிறப்ப இனி பாவம் செய்யாதே அப்படின்னு உடனே அந்த பெண்ணுக்கு ஒரு புதிய வாழ்வு. இப்போ பாவத்திலிருந்து ஒரு விடுதலை, இதெல்லாமே அந்த ரிஸ்டோரில் நம்ம பார்க்க முடியுது. நம்ம வாழ்க்கை வந்து முடிஞ்சு போனுச்சுலாம் இல்லை, ரிஸ்டோர் ஆகும், நம்ம வந்து ஒரு புது படைப்பாக மாற முடியுங்கிறதையும் பார்க்க முடியுது.